yogi Ramsuratkumar அவர்களுடைய திவ்ய சரித்திரம் பார்த்துன்னு வரோம். ராம்சுரத் குன்வர் காசியிலேருந்து நேராக நர்தராக்கு வரார். அவர் வீட்டுக்குள்ளே நுழையிறார். அவரை பார்த்த உடனே அவருடைய அண்ணனும் அண்ணியும் பெருசாக அழ ஆரம்பிக்கிறார். அந்த அழுகையை எப்படி நிறுத்துறது அப்படின்னு அவருக்கும் தெரியல. அவ அழறத பார்த்த உடனே இவரோட கண்கள்ல இருந்தும் அப்படியே கண்ணீர் கசியறது. அவ சொன்ன எல்லா விஷயத்தையும் அப்படியே உள்வாங்கிண்டு கல்லு மாதிரி அப்படியே உட்கார்ந்துருக்கார். அப்போ ராம்சுரத் குன்வருக்கு அவருக்குள்ள ஏற்பட்ட அந்த அக மாறுதலை அவர் எப்படி அவரோட அண்ணனுக்கும் அண்ணியக்கும் புரிய வைக்க முடியும்? அவர் குடும்பத்தாருக்கு எப்படி சொல்ல முடியும்? அவருக்குள்ள ஏகப்பட்ட விஷயம், கேள்விகளும் எல்லாம் அவர் தீ மாதிரி உள்ளுக்குள்ள அப்படியே எரிஞ்சின்னு இருக்கு. அதை எப்படி புரிய வைக்கிறது? அதுக்குண்டான வழியெல்லாம் அவருக்கு தெரியலை. ஆனால் அவ அண்ணாவும் அண்ணியும் அழறதை பார்த்து அவருக்கு மனசு கேட்கல. ரொம்ப அன்பா சொல்றார், அண்ணா என்னை மன்னிச்சிடுங்கோ, எனக்கு திருமணங்கிறது இந்த பெண்ணோட இல்லைங்கிறது மட்டும் எனக்கு நன்னா தெரியும். நான் சொல்றதை ஏத்துக்கிற நிலையில நம்ம வீட்டில் யாருமே இல்லை. நம்ம வீட்டுக்குள்ள இருக்கிறவாக்கிட்டேயே நான் புரிய வைக்க முடியாதுங்கிற போது அந்த பெண் வீட்டார்கிட்ட போய் நான் எப்படி பேசுவேன் சொல்லுங்க? அதனால எனக்கு யாரையோட மனசையும் புண்படுத்தணுங்கிற எண்ணம்லாம் இல்லை. யார்கிட்டையும் எதையுமே சொல்ல முடியாதுங்கிற நிலையில நான் வீட்டை விட்டு வெளியேறிட்டேன். என்னால் நிச்சயம் நீங்கள்லாம் அவமானப்பட்டிருப்பேன். நான் இங்கே இருந்தால் இன்னும் உங்களோட அவமானம் ஜாஸ்தியாயிருக்கும். எனக்குள்ள ஒரு பெரிய மாற்றம் நிகழ்ந்துட்டுருக்கு. அது மெதுவாக சமணப்படும் போது தான் நான் திருமணத்தை குறித்து யோசிக்க முடியும். அந்த மாற்றத்தை யாருக்கும் என்னால் புரிய வைக்க முடியாது. அது என்னால் மட்டும் இல்லை, யாராலையுமே முடியாது அப்படின்னு அப்படியே கண்ணில் ஜலம் விட்டுண்டு அப்படியே சொல்கிறார் ராம்சுரத் குன்வர். அப்படி அவர் சொன்ன உடனே அவ அண்ணாக்கு தாங்கலை. வேகமாக போய் ராம்சுரத் குன்வரோட கையை பிடிச்சிக்கிற. சுரத், இங்கே பாருப்பா, நாங்கள் அந்த பெண்ணை உன்னோட தம்பியான ராம் தகீன் குன்வருக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டோம். எல்லாரும் உன்னை திட்டி தீர்த்தா. ஆனால் உன்னை எனக்கு நன்னா தெரியும்பா. நீ எங்களோட பிறந்திருக்க அப்படிங்கிறதே எங்களுக்கெல்லாம் பெரிய பெருமை. உன்னை பார்க்கும்போது நம்ம குலத்தில் ஒரு பெரிய பொக்கிஷம் வந்து பிறந்திருக்குன்னு எனக்கு தோணும். நான் நினை அடிக்கடி அதை நினச்சிப்பேன். நீ இந்த உலகத்தவனே கிடையாது. உன்னை நான் எப்பவுமே கோவிச்சுக்கவே முடியாது. நீ எதுவாக இருந்தாலும் சரியாதான் முடிவெடுப்ப. நீ யாரையும் அழவிட மாட்டப்பா. எல்லாரோடைய அழுகையும் தொடைக்கத்தானே நீ வந்திருக்க. அதை நான் நிறைய சமயம் உணர்ந்திருக்கேன். இதை ஆனால் நான் இங்கே யார்கிட்டையும் சொல்ல முடியாது.
நீ இப்போ அடுத்தது என்ன செய்ய போகிற அதை மட்டும் சொல்லு அப்படின்னு அவ அண்ணா கேட்குறார். அவ அண்ணா இப்படி கேட்ட உடனே ராம் சுரத் குன்வர் அப்படியே கண்ணை மூடின்னு தியானம் பண்ணுறார். அப்புறமா தான் அலகாபாத் கிறிஸ்துவ கல்லூரியில் இன்டர்மீடியட் படிக்க போகிறதாவும் நான்கு வருஷங்கள் அந்த படிப்பு தொடருங்கிறத விஷயத்தையும் அவ அண்ணா கிட்ட சொல்கிறார். அந்த குடும்பத்தில் இருக்கிறவா எல்லாரும் ராம் சுரத் குன்வரை சூழ்ந்து உட்கார்ந்துக்கிறா. அப்போது தன்னோட இளைய சகோதரரை பார்த்து அணைச்சிக்கிறார் ராம் சுரத் குன்வர். தனக்கு நிச்சயம் பண்ண பெண் யார் இப்போ தன்னோட இளைய சகோதரனை கல்யாணம் பண்ணிட்டு இருக்காளோ அந்த தால்கிரியா தேவியை பார்த்து கை கூப்புறார். ஆனால் அந்த பெண்ணுக்கு இவர் மேலே இன்னும் கோபம் இருந்தது. எந்த ஒரு பெண்ணுக்கும் தன்னோட கல்யாணத்தை குறித்தின கவலை இருக்கதானே இருக்கும். அதனால அவ கோபமாக இருக்காங்கிறது ராம் சுரத் குன்வருக்கு நல்லா தெரிஞ்சது. அவரும் அமைதியாக இருந்தார். திருப்பவும் திரும்பவும் அந்த குடும்பத்தில் எல்லாரும் நிம்மதியாக வா வா வேலையை பார்க்க ஆரம்பிச்சா. ராம் சுரத் குன்வர் திருப்பவும் கங்கையை நோக்கி நடக்கிறார். அங்கே போய் கபாடியா பாபாவோட ஆசிரமத்துக்கு போய் அவரை நமஸ்காரம் பண்ணுறார். கபாடியா பாபா இவரை வந்த உடனே அவரை உத்து பார்க்கறார். நீ இந்த கல்யாணத்துலேருந்து தப்பிச்சிட்டியா அப்படின்னு கேட்குறார். நேரடியாக கேட்குறார். இல்லை பாபா, எனக்கு திருமணத்து மேலே விருப்பம் இல்லை, வெறுப்பம் இல்லை. ஆனால் இந்த பெண் எனக்கானவ இல்லைங்கிறது மட்டும் எனக்கு தெரிஞ்சது. நான் பரமஹம்சரோட சரித்திரத்தை படிச்சிருக்கேன். அதை படிக்கும்போது ஒரு இடத்துல ராமகிருஷ்ண பரமஹம்சர் சாரதா தேவியை திருமணம் பண்ணுறதுக்கு முன்னாடி பரமஹம்சர் எனக்கான பெண் ஜெயராம்பாடியில் ராமச்சந்திரர் வீட்டில் வைக்கோல் போர் சுற்றி வழக்கப்பட்டு பட்டுன்னு வரா அப்படின்னு சொன்னாராம். அதை நான் படிச்சிருக்கேன். அதே மாதிரி எனக்கும் ஏதோ ஒன்று தோன்றுறது, அது இப்போ இல்லை அப்படிங்கிறது தோன்றுறது. உங்களை தவிர வேற யார்கிட்டையும் இதை சொல்லணும்னு கூட எனக்கு தோணலை அப்படிங்கிறாராம். கபாடியா பாவம் புரியறது சுரத் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இன்னொரு கேள்வியும் இருக்குது அப்படின்னு இன்னொரு கேள்வி முன்வைக்கிறார். நீ திருமணத்துக்கு எதிரானவனா அப்படின்னு கேட்குறார். அதுக்கு ராம் சுரத் குன்வர், இல்லை பாபா, இங்கே இறைவனை அடையறதுக்கு எதுவுமே எதிரானது கிடையாது. எதெல்லாம் தெரிஞ்சுக்கணுமோ அதை தெரிஞ்சுட்டானோ, இல்லறமோ இல்லை துறவரமோ ரெண்டும் ஒன்று தான். பலாப்பழத்தை அறுக்கும்போது கையில் எண்ணெய் தடவிக்கிறோம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அதே மாதிரி இல்லறம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ளே ஈடுபடுறதுக்கு முன்னாடி இறைபக்திங்கிற விஷயத்தை கையில் தடவிக்கணும்னு நான் பார்க்குறேன் அப்படின்னு ராம் சுரத் குன்வர் பேச பேச பாபாவுக்கு ரொம்ப ஒரு உறக்க சிரிப்பு வருது.
அப்போது இன்னொரு கேள்வி கேட்குறார். சுரத், அது ஒரு புயல் மாதிரி உன்னை மையம் கொண்டா நீ என்ன பண்ணுவ? உனக்கு கல்யாணம் ஆயிடுறது, ஆனால் உள்ள வேற ஒரு தீ பத்தின்னு எரியும் போது நீ என்ன பண்ணுவ அப்படின்னு ராம்சுரத் குன்வரோட தோள் மேலே கை போட்டுன்னு அடுத்த கேள்வியை கேட்குறார். அதுக்கு ராம்சுரத் குன்வர் யோசிச்சுட்டு பதில் சொல்கிறார். பாபா, எனக்கு தெரியலை, ஆனால் இங்கே கொஞ்ச நாட்கள் இருக்க சொல்லி ஏதோ ஒன்று என்னை அழுத்தின்டே இருக்கு. பூமியோட இழுப்பு மாதிரி என்னை இழுக்க வைக்கிற முயற்சிகளும் என்னை சுற்றி நடந்துகிட்டே இருக்கு. என்னால் எதையும் தடுக்கவும் முடியலை, ஏற்றுக்கவும் முடியலை. என்ன நடக்கிறதோ அப்போதைக்கு இதை செய் அதை செய்ங்கிறது மட்டும் உள்ளேருந்து ஒரு உத்தரவு வர்ற மாதிரி வந்துட்டே இருக்கு. அதை மட்டும்தான் நான் செய்கிறேன் அப்படிங்கிறார். அப்படி சொன்ன உடனே அவருக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு பாபாவுக்கு. அப்படியே இரு, அங்கேயே இரு, எந்த முயற்சியும் செய்யாம இரு, அதை செய்ய விடு. நீயா எதுவும் செய்யணும்னு நினைக்கும் போது மெல்ல அந்த எண்ணத்தை உத்து பாரு. அதுக்கு பின்னாடி மனசோட ஆசை மறைமுகமாக இருக்கும். ஆசையே இல்லாத மனசோட விளைவை மெல்ல உணர்ந்துக்கோ. அது நீ நினைக்கிறது இல்லை, அதனுடைய ஆணை. உனக்குள்ள அது செயல்பட ஆரம்பிச்செடுத்து அடுத்து நீ என்ன செய்ய போற அப்படின்னு பாபா ரொம்ப அன்போட கேட்குறார். அப்போதான் ராம்சுரத் குன்வர் தான் அலகாபாத்துக்கு போகிறத பற்றியும் இன்டர்மீடியட் படிப்பு படிக்க போகிறத பற்றியும் சொல்கிறார். பாபாவும் அதை அப்படியே செய்யும்படி சொல்லிட்டு அவர் சொன்ன புத்தகங்கள்லாம் படிக்கும்படி சொல்கிறார். அப்படியே சொல்லின்னு இருக்கிறவர் முக்கியமாக ரமண மகரிஷியோட நான் யாருங்கிற புத்தகத்தை படி அப்படின்னு சொன்ன உடனே அந்த பேரை கேட்ட உடனே ராம்சுரத் குன்வர் அப்படியே சில மாதிரி நிற்கிறார். ஏன்னா அவருக்குள்ள அந்த பேரை கேட்கும் போதெல்லாம் ஏதோ ஒன்று உள்ளுக்குள்ள அவருக்கு அப்படியே அவரை ஸ்தம்பிக்க வச்சது. அப்போ கபாடியா பாபாவும் அந்த பேரை அவருக்குள்ள செலுத்திகிட்டே இருக்கார். காரணம் இல்லாமல் காரியம் இல்லை அப்படிங்கிற மாதிரி எங்கே சுற்றினாலும் ரமண சிந்தனையை அவருக்குள்ள ஏற்படுத்திகிட்டே இருக்கார். ராம் சூரத் குன்வரும் கொஞ்ச கணம் அந்த பேரை கேட்ட உடனே தேக சம்பந்தமே இல்லாமல் சர்வசாதாரணமாக கண்களை மூடிண்டு அப்படியே நிற்கிறார். கொஞ்ச நேரம் கழித்து மெல்ல கண்ணை திறந்து பார்த்து, பாபா, அந்த மகரிஷியை நான் பார்ப்பேனா? நீங்கள் அந்த பெயரை சொல்லும் போதெல்லாம் என்ன நான் இழந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறார். அப்போது பாபா, சுரத், நீ அவரை தரிசனம் பண்ணுறது மட்டும் இல்லை, அங்கே தான் நீ இருக்க போகிற அப்படின்னு நான் சொன்னால் நீ என்ன செய்வ அப்படின்னு சொல்லிட்டு முதுகில் ஒரு தட்டு தட்டு சிரிக்கிறார். உடனே சட்டுன்னு வார்த்தையை மாற்றி, நீ புறப்படுப்பா, உன் வீட்டில் ஏற்கனவே எல்லாரும் பயந்து போயிருக்கா, இன்னும் அரை மணி நேரம் கடந்தா ஊர் முழுக்க உன்னை தேட ஆரம்பிச்சுடுவா, முதல்ல நீ புறப்படு அப்படின்னு அவரை அனுப்பி வைக்கிறார்.
ராம் சுரத் குன்வர் அதுக்கப்புறமா அலகாபாத்தில் இருக்கக்கூடிய ஈவிங் கிறிஸ்துவ கல்லூரியில் இன்டர்மீடியட் படிப்பை தொடர்ந்து படிக்கிறார். அப்பப்போ ஊருக்கு வரும்போதெல்லாம் அவள் வீட்டில் கல்யாண பேச்சும் எடுக்கிறா. குடும்பத்தில் இருக்கிறவா எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஒரு நாளைக்கு ராம் சுரத் குன்வர்கிட்ட, இங்கே பாருப்பா, நாங்கள் எங்கள் கடமையை முடிக்கணும், உன்னை மட்டும் தனியாக எங்கேயும் அனுப்ப முடியாது, உனக்கு ஒரு கல்யாணம் பண்ணி அப்புறமா உன்னை நல்லபடியாக சௌக்கியமாக இருக்கிறதுக்கு நாங்கள் வழி பண்ணணும், உன்னை பற்றின கவலையே இல்லாமல் உனக்கு இருக்கு நாங்கள் இருக்கணும்னா உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும், இல்லைன்னா இது ஊரெலாம் எங்களை ரொம்ப எப்படி பேசுங்கிறது உனக்கு தெரியும், இது கிராமம், உன்னை நாங்கள் கைவிட்டுட்டோன்னு சொல்லுவா, என்னமோ நாங்கள் மட்டும் திருமணம் பண்ணிட்டு சௌக்கியமாக இருக்கோம், ஆனால் உனக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கலை அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் பேசுவா, உனக்குன்னு ஒரு வாழ்க்கை அமைஞ்சா நாங்கள் எல்லாரும் கவலைப்படாமல் இருப்போம் அப்படின்னு வீட்டில் இருக்கிறவா எல்லாரும் தீர்மானமாக சொல்ல, சரி நான் திரும திருமணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு ராம் சுரத் குன்வர் ஒத்துக்கிறார். ஆனால் ஒரு சின்ன விண்ணப்பம்னு சொல்லி என்ன கேட்குறாருன்னா, நீங்கள் பார்க்குற பெண்கிட்ட நான் பேசணும், அப்போ தான் நான் இந்த கல்யாணத்துக்கு ஒத்துப்பேன், நான் சரியாக தனியாக பேசினதுக்கு அப்புறமா உங்ககிட்ட நான் என்ன நினைக்கிறேங்கிறத சொல்கிறேன் அப்படிங்கிறார். அந்த காலத்தில் பெண்ணோட தனியாக பேசுறதுங்கிறது அவ்வளோ சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது. பொதுவாக அந்த காலத்தில் பெண் வீட்டார் வந்து பிள்ளை வீட்டாரும் பெண் வீட்டாரும் பார்த்துட்டு அவள் ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிச்சு போய் எடுத்துனாக்கா உடனே கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணிடுவா. இல்லாட்டி பெண்ணை பார்க்கறதுக்கு வீட்டில் இருக்கக்கூடிய மூத்த பெண்கள் மட்டும் போய் பார்ப்பா, அவளுக்கு பிடிச்சிருந்தா கல்யாணத்தை ஏற்பாடு பண்ணிடுவா. இந்த மாதிரி ராம் சுரத் குன்வர் அங்கே சொன்ன உடனே எல்லாருக்கும் அது ஆச்சரியமாக இருந்தது. அந்த வழக்கத்தை ராம் சுரத் குன்வர் வழக்கமாக அவள் பண்ணுற வழக்கத்தை உடைச்சார். அவர் பெண்ணை பார்க்கும்போது தனக்கு மட்டும் பிடிச்சிருந்தா போராது, அந்த பெண்ணுக்கும் தன்னை பிடிக்கணும் அப்படின்னு அவர் நினைச்சார். பீகாரில் இருக்கக்கூடிய பாலன் ஆற்றங்கரையில் இருக்கக்கூடிய தஹியா அப்படிங்கிற ஊரில் ஹுக்கும் நாராயண் ராய் அப்படிங்கிறவர்கிட்ட இந்த விஷயம் தெரிவிக்கப்படுறது. அவர் உடனே கரஹன்பூரை சேர்ந்த மகேஷ் திவாரி அப்படிங்கிறவரோட நர்தராவுக்கு கிளம்பி வரார். நேராக ராம்சுரத் அவருடைய வீட்டுக்குள்ள வீட்டுக்கு போய் அவ வீட்டில் இருக்கிற மனுஷாலையெல்லாம் பார்க்குறார். ராம்சுரத் குன்வர்கிட்ட ரொம்ப நேரம் பேசுகிறார். அப்படி பேசும்போது சுரத்தோட கூர்மையான அறிவு, அவரோட மென்மையான பேச்சு, கண்கள் ஆழம் எல்லாத்தையும் பார்த்த உடனே நிச்சயமாக இந்த பெண்ணுக்கு, அவங்க வீட்டு பெண்ணுக்கு இந்த பையன்தான் சரியாக இருப்பா, அவங்களோட ராம் ரஞ்சனி தேவியை இவன் இவனுக்கு தான் கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிற முடிவுக்கு வரா. டாக்டர் லக்ஷ்மிகாந்த் ராய் அப்படிங்கிறவர் வீட்டில் பெண் பார்க்கிற படலம் ஏற்பாடு பண்ணப்படுறது. அன்றைக்கே ராம் சுரத் குன்வர் ராம் ரஞ்சனி தேவியை சந்தித்து பேசலாங்கிறதும் முடிவாருது.
ராம் சுரத் குன்வர் ராம் ரஞ்சனி தேவியை ஒரு பொதுவான நண்பர் வீட்டில் சந்திக்கிறார். நீங்கள் ரெண்டு பேரும் தனியாக பேசலாம் அப்படின்னு எல்லாரும் சொன்ன உடனே ராம் ரஞ்சனி தேவி வெட்கத்தோட ராம் சுரத் குன்வர் முன்னாடி நிற்கிறா, பேசுகிறா. ராமரை சீதா பிராட்டி பார்க்குற மாதிரி பார்க்குறா. ராம் ரஞ்சனி தேவிக்குள்ள ராம் சுரத் குன்வரை பார்க்கும்போது ஏதோ உயர்ந்த வஸ்துவை தன்கிட்ட இறைவன் கொடுக்கிற மாதிரி உணர்றா. அவ தன்னை சின்ன பெண்ணா உணராம பெரிய பெண்ணா உணர ஆரம்பிக்கிறா. ராம் சுரத் குன்வரை பார்க்கும்போது ஏதோ ஒரு இனம் புரியாத பிரியம் அவளுக்குள்ள ஏற்படுறது. அப்போ ராம் சுரத் குன்வர் அவளை பார்த்து கேட்குறார், நம்ம ரெண்டு பேருக்கும் ஒரு ஒத்துமை இருக்குது, அதை கவனிச்சியா அப்படின்னு கேட்குறார். உடனே அவளும் கவனிச்சேன், ரெண்டு பேரோட பேருமே ராம் ராம்னு தொடங்கிறது அப்படின்னு பளிச்சுன்னு பதில் சொல்கிறா. உடனே அவருக்கு ரொம்ப சந்தோஷமா இருது. சபாஷ், நம்ம வீட்டில் இருக்கிறவா யாருமே இதை கவனிச்சாலான்னு தெரியல, ஆனால் நீ சட்டுன்னு கவனிச்சிட்டியே அப்படிங்கிறார். அப்போ அவ சொல்கிறா, எனக்கு ராமரை ரொம்ப பிடிக்கும், நான் எப்பவும் ராமா ராமான்னு அந்த ஜபத்தை சொல்லிகிட்டே இருப்பேன், அவரே உங்களை இன்னைக்கு இங்கே கொண்டு வந்திருக்கார் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறா. ராம் சுரத் குன்வருக்கு ரொம்ப வியப்பாக இருந்தது. நீ என்ன படிச்சிருக்க அப்படின்னு கேட்குறார். நான் ஏழாம் வகுப்பு வரைக்கும் படிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போயிடுறா. ரொம்ப வெக்கப்படுறா. அவளோட அழகு, அறிவு, பக்தி, அவருடைய சாதுரியமான பேச்சு எல்லாத்தையும் பார்த்து ராம் சுரத் குன்வர் ஆச்சரியப்படுறார். வேண்டான்னு சொல்ல ஒரு காரணமும் இல்லை, அதனால பூர்ண சம்மதம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டில் இருக்கிறவா எல்லார்கிட்டையும் சொல்லிடுறார். இது வரைக்கும் இல்லாமல் அன்னைக்கு அவள் வீட்டில் இருக்கிறவா எல்லாரும் ராம் ராம் எல்லாரும் ரெண்டு பேரும் ஒன்றா நில்லுங்கோ அப்படின்னு கேலியும் கிண்டலுமா அவள் பேரை கூப்பிட்றா. அங்கே அந்த ராம் ராம் அப்படின்ற தொடங்கக்கூடிய ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து நிற்கிறா. ரெண்டு பேரும் இணைஞ்சு நிற்கும்போது அவள் ரெண்டு பேரும் இருவராக இல்லாமல் அவளுக்குள்ள ராம் அப்படிங்கிற ஒற்றை நாமம் மட்டும் தனியாக ஜொலித்து நிற்கிறது.